பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன், திகையாதே கலங்காதே சகாயம் செய்வேன். பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன், திகையாதே கலங்காதே சகாயம் செய்வேன். போரடிக்கும் கருவியாக்குவேன், உன்னை போர்க்களத்தில் நிற்க செய்வேன். எல்லாரும் பலமா? போரடிக்கும் கருவியாக்குவேன், உன்னை போர்க்களத்தில் நிற்க செய்யுவேன். சிங்கத்தை துரத்திடுவா, சீர சர்ப்பத்தை மிதித்திடுவா. எல்லாரும் சொல்லமா? சிங்கத்தை துரத்திடுவா, சீர சர்ப்பத்தை மிதித்திடுவாய். மீண்டும் ஒரு விஷயம், சிங்கத்தை சிங்கத்தை துரத்திடுவார், சீரும் சர்ப்பத்தை மிதித்திடுவாய். பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன், திகையாதே கலங்காதே சகாயம் செய்வேன். சொல்லமா? பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன், திகையாதே கலங்கா சகாயம் செய்வேன். பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன், திகையாதே கலங்காதே சகாயம் செய்வேன். போரடிக்கும் கருவியாக்குவேன், உன்னை போர்க்களத்தில் நிற்க செய்யுவேன். கரங்கள் தட்டி எல்லாரும் கண்களை மூடி. போரடிக்கும் கருவியாக்குவேன், உன்னை போர்க்களத்தில் நிற்க செய்யுவேன். சிங்கத்தை துரத்திடுவார், சீரும் சர்ப்பத்தை மிதித்திடுவார். சிங்கத்தை துரத்திடுவார், சீரும் சர்ப்பத்தை மிதித்திடுவார். பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன், திகையாதே கலங்காதே சகாயம் செய்வேன். சொல்லமா? பயப்படாதே துணை நிற்கிறேன், திகையாதே கலங்காதே சகாயம் செய்வேன். எரிகின்ற அக்கினியில உன்னை தூக்கி எறிந்தாலுமே, சொல்லமா? எரிகின்ற அக்கினியில உன்னை தூக்கி எறிந்தாலுமே முடி கூட கருகாதே, உம் முகம் கூட வாடாதே. உன் முடி கூட கருகாதே, உன் முகம் கூட வாடாதே. பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன், திகையாதே கலங்காதே சகாயம் செய்வேன். சொல்லமா? பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன், திகையாதே கலங்காதே சகாயம் செய்வேன்.